Praise the Lord. இன்றைக்கு கிருபைக்கும் நியாயப்பிரமாணத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை இன்றைக்கி நம்ம வாசிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதை நம்ம தியானிக்க போகிறோம். கிருபைக்கும் நியாயப்பிரமாணத்துக்கும் என்ன வித்தியாசம்ன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இது சின்ன விஷயந்தான், ஆனால் இதை நம்ம புரிந்து கொள்ளாமல் இருந்தோம்னா நமக்கு கொஞ்சம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் சில தடுமாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ நம்ம டைரெக்டாக போவோம், வளவலன்னு இழுக்க வேண்டாம். கிருபைனா என்னன்னா, தேவன் சொன்னதை அவர் நிறைவேற்றுவார் அப்படின்னு நம்புறது தான் கிருபை. தேவன் சொன்னதை அவர் நிறைவேற்றுவார் என்பதுதான் கிருபை. கிருபைனா என்னன்னா, தேவன் சொன்னதை நிறைவேற்றி முடித்தார், அவர் முடித்து விட்டார் என்பதை நம்புறதும் கிருபை தான். அப்போ பிரமாணம்னா என்னது? ரெண்டுக்கு இருக்கிற வித்தியாசம் அது பார்க்கறதுக்கு ஒன்று போல தான் இருக்கும், ஆனால் கன்ஃபியூசன் ஆயிடக்கூடாது. ரெண்டு ஒரே மாதிரியாக தான் இருக்கும், ஆனால் ரெண்டு வேறு வேறு. பிரமாணம்னா என்னன்னா, தேவன் சொன்னதை நான் செய்வேன்றது பிரமாணம். எவ்வளோ பேருக்கு புரியுது? அப்போ பிரமாணம் வர்றதுக்கு முன்னாடி தேவன் கிருபையுள்ளவராக இருக்கிறதுனால தம்முடைய கிருபையை காண்பிக்கிறாரு. இன்னும் ஒரு விதத்தில் சொல்ல போனால், தேவன் தாம் சொன்னதை நிறைவேற்றார். ஒரு உதாரணத்துக்கு யாக்கோபு கிட்ட ஆண்டவர் சொன்னார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும். அப்போ சொன்னதை அவரே செய்கிறார். இதுதான் கிருபை. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்னாரு. இதுதான் வந்து கிருபை. அப்போ நாம் எதன் மேலே விசுவாசம் வைக்கிறோம்னா, பிரமாணத்தின் மேலே விசுவாசம் வைக்கிறதில்ல, கிருபையின் மேலே விசுவாசம் வைக்கிறோம். கிருபை மேலே என்ன விசுவாசம் வைக்கிறோம்னா, கர்த்தர் சொன்னதை அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார், அல்லது அதை நிறைவேற்றி அவர் முடிப்பார் என்பதை விசுவாசிக்கிறது தான் உண்மையான கிருபையை பற்றிய சத்தியம். கிருபனா வந்து துட்டு கிடையாது, கிருபனா வந்து பணம் கிடையாது, கிருபனா வந்து நிறையா பணம் கோடிக்கணக்கில் வரும் அது கிடையாது. கிருபனா தேவன் சொன்னதை செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்பதை நம்புகிறது தான் கிருபை. ஆபிரகாம் கிட்ட கர்த்தர் பேசுறாரு, கர்த்தர் வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். அப்ப ஆபிரகாம் என்ன சொல்றாரு? வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்பதை அவன் நம்பினார். அவர் சொல்லிட்டார்னா அதை செய்வதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார்ன்றதை நம்புறார். இதுதான் கிருபை. அப்ப ஆதி ஆபிரகாம் கிட்ட பேசுறாரு, யாக்கோபு கிட்ட பேசுறாரு, ஈசாக்கு கிட்ட பேசுறாரு, எல்லாருக்கிட்டையும் பேசுறாரு. இது வந்து கிருபையின் பிரமாணம். அப்போ மோசேயின் மூலமா நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுது. கொடுக்கப்படும் போது என்ன சொல்றாங்க ஜனங்க? நீர் சொல்லும் நாங்கள் செய்கிறோம் அப்படிங்க. கர்த்தர் சொன்னதை கர்த்தர் தான் செய்ய முடியும். ஆனா ஜனங்க சொல்றாங்க, நீர் சொல்லும் நாங்க அதை செய்கிறோம் அப்படிங்காங்க. நீங்க வேதத்தில் வாச்சிங்கன்னா தெரியும், ஆதியாகமத்தில் யாத்திராகம புஸ்தகத்தில் 19வது அதிகாரத்தில் அந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, நான் வாசிக்கிறேன்.
19:7. மோசே வந்து ஜனங்களின் மூப்பரை அழைப்பித்து கர்த்தர் தனக்கு கற்பித்த வார்த்தைகளை எல்லாம் அவர்களுக்கு முன்பாக சொன்னான். யாரு? ஜனங்க கிட்ட சொல்றாரு. அதற்கு ஜனங்கள் எல்லாரும் கர்த்தர் சொன்னவைகளை எல்லாம் செய்வோம். கர்த்தர் சொன்னதை நாங்க என்ன பண்ணுவோம்? செய்வோம் அப்படின்னு கையை தூக்குறாங்க. கர்த்தர் சொன்னதை கர்த்தர் தான் செய்ய முடியும். நான் உனக்கு சொன்னதை செய்வோம்னு அவர் ஏற்கனவே வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கார். இப்ப கர்த்தர் சொன்னதை ஜனங்க செய்வோம்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. பார்த்தா தேவனுடைய ஸ்தானத்தை எடுக்கிறாங்க. அந்த இடத்துல தான் பிரமாணமா மாறுது. தேவன் சொன்னதை தேவன் செய்வார் நம்புனீங்கன்னா அது கிருபை. தேவன் சொன்னதை நான் செய்கிறேன் அப்படின்னீங்கன்னா அது பிரமாணம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கும்? ரெண்டு கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்குது, ரெண்டுலேயுமே வந்து ரிசல்ட் இருக்குது. ஆனால் நியாயப்பிரமாணம் ஒளிந்து போகக்கூடியது, கிருபை என்றைக்குமே ஒளிந்து போகாதது, இது நிலையானது. ஒரு மனுஷன் முழுக்க முழுக்க தேவன் சொன்னதை செய்வார்னு நம்பிட்டாம்னா அவன் கிருபைக்குள்ளே இருக்கிறான்னு அர்த்தம். எந்த மனுஷன் தேவன் சொன்னதை செய்ய மாட்டாரு, நான் செய்யணும்னு எவன் வந்து பிடிக்கிறானோ அவன் கடைசி வரைக்கும் இப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். கிருபையை நம்புகிற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறாரு. இன்னைக்கு கிருபை பிரசங்கம் நிறையா இருக்குது. கிருபைன்னு சொல்லிட்டாலே ஒரு 60 கோடியில் வீடை கட்டணும், பிளைட்டில் போகணும், காரில் போகணும், பஸ்ஸில் போகணும், அப்படியே போகிற இடத்துல ஒரு போஸ்ட் கொடுக்கணும், இதுதான் கிருபை நினச்சிக்கிறேன். கிருபை அது கிடையாது தேவனுடைய பிள்ளைகளே. கர்த்தர் சொன்னதை செய்ய வல்லவர் என்று விசுவாசிக்கிறது தான் உண்மையான கிருபை. இதை விட்டுட்டு கிருபைன்ற பேரில் வசூல் பண்ணுறது, துட்டு வசூல் பண்ணுறது, காசு வசூல் பண்ணுறது இது கிடையாது. அப்போ இந்த கிருபைக்கு நியாயப்பிரமாணத்துக்கு எங்கே வித்தியாசம் வருதுன்னா இங்கே தான் வித்தியாசம் வருது. கர்த்தர் சொன்னதை நாங்கள் செய்வோம் அப்படின்றான் பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து பிரச்சனையே வந்துச்சு. எகிப்து தேசத்திலிருந்து ஆண்டவர் இறங்கி சொல்றாரு, நான் அவங்கள கொண்டு போய் சேர்க்கறதுக்காக இறங்கி இருக்கிறேன் கானானுக்குள்ள அப்படிங்கிற, இந்த வேலையை நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்றார். ஆனால் அந்த ஜனங்க என்ன சொல்றாங்க, நீர் சொல்லும் நாங்கள் அதை செய்கிறோம் அப்படின்றாங்க. அப்போ ஆண்டவர் அவங்களுடைய கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறாரு. என்னைக்கு அந்த நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டுச்சோ, இதுக்கு முன்னாடி வராமல் இருந்த அழிவு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டதுலேருந்து 3000 பேர் சாகுறாங்க, கோராகு கும்பல் சாகுது, வனாந்தரத்தில் பாம்பு கடிச்சு சாகுறாங்க, வரிசையாக மரணம். நியாயப்பிரமாணம் மரணத்தை கொண்டு வந்தது. எப்போ ஒரு மனுஷன் கர்த்தர் சொல்லும் பொழுது, ஆண்டவரே நீர் சொன்னதை நீர் நிறைவேற்றுவீர் அப்படின்றது சொல்கிறானோ அவன் கிருபைக்குள்ளே இருக்கான்னு அர்த்தம். எப்போ நீர் சொன்னதை நான் செய்வேன், நாங்கள் செய்வோம் அப்படின்னு ஒரு பெருமையில் பேசுகிறானோ அப்போவே அவன் நியாயப்பிரமாணத்துக்குள்ளே இருக்கிறான்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இது சிம்பிளான சத்தியம். கர்த்தர் சொன்னதை அவர் நிறைவேற்ற வல்லவர். அல்லேலூயா. அப்போ இந்த ஜனங்க ஒவ்வொரு முறையும் பாருங்க தங்களை கடினப்படுத்துறாங்க, நான் செய்வேன் நான் செய்வேன் அப்படிங்கவுமே. அப்போ இதுக்கு முன்னாடி ஒரு புறத்து உடன்படிக்கையாக இருந்தது, இப்போ இருபுறமாக மாறுது. பாருங்க, வாசிக்கிறேன் யாத்திராகம புஸ்தகத்தில் Thank you Jesus. 24வது அதிகாரத்தில் நான் வாசிக்கிறேன், மேலிருந்து வாசிக்கிறேன். மோசே கர்த்தருடைய வார்த்தைகளை எல்லாம் எழுதி வைத்து அதிகாலமே எழுந்து மலை அடியில் ஒரு பலிபீடத்தை கட்டி இஸ்ரவேலுடைய 12 கோத்திரங்களுக்கும் லக்கத்தின்படியே 12 தூண்களை நிறுத்தினான். இஸ்ரவேல் புத்திரரின் வாலிபரை அனுப்பினான். அவர்கள் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி கர்த்தருக்கு சமாதான பலிகளை காளைகளாக பலியிட்டார்கள். அப்பொழுது மோசே அந்த இரத்தத்தில் பாதியை எடுத்து பாத்திரத்தில் வார்த்து பாதி இரத்தத்தை பலிபீடத்தின் மேல், பாதி எங்க தெளிக்கிறாரு? பலிபீடத்தின் மேல. இது தேவனுக்குரியது. அதுக்கப்புறம் பாதி ரத்தத்தை எடுத்து உடன்படிக்கையின் புஸ்தகத்தில் எடுத்து ஜனங்கள் காதுகள் கேட்க வாசித்தான். பாதி ரத்தத்தை இங்கே தெளித்து பாதி ரத்தத்தை ஜனங்கள் மேலே தெளிக்கிறாப்புல. பலிபீடங்களில் வார்த்து பாதி ரத்தத்தை ஜனங்கள் மேலே, பாதி ரத்தத்தை எடுத்து பாத்திரங்களில் வார்த்து பாதி ரத்தத்தை பலிபீடத்தின் மேல் தெளித்து உடன்படிக்கையின் புஸ்தகத்தை எடுத்து ஜனங்களின் காதுகள் கேட்க வாசித்தான். அப்பொழுது மோசே ரத்தத்தை எடுத்து ஜனங்கள் மேல் தெளித்து, ரத்தத்தை பலிபீடத்தில் தெளிக்கிறார் பாதி ரத்தத்தை. அப்புறம் யார் மேலே தெளிக்கிறாரு? ஜனங்க மேலே தெளிக்கிறார். இது வரைக்கும் உடன்படிக்கை ஒரு பக்கம் தான் இருந்துச்சு, இப்போ ரெண்டு பக்கம் மாறுது. ரெண்டு பக்கம் மாறும்போது என்ன சம்பவிக்கிறது? ஆண்டு சொல்றாரு, இந்த வார்த்தைகள் யாவையும் குறித்து கர்த்தர் உங்களோட பண்ணின உடன்படிக்கையின் ரத்தம் இதுவே என்றான். இதுதான் கவனன்ட் அப்படின்றான். கவனன்ட் அப்போ என்ன நடக்குது? ஒரு ஆட்டை எடுத்து வெட்டி ரெண்டாக்கிறாங்க. ஆபிரகாம் வந்து ரெண்டா வெட்டி ஒரு ஆட்டை வெட்டி போடுதாரு. அந்த துண்டங்களின் நடுவே கர்த்தர் கடந்து சென்றார்னு இருக்குது. இயேசு கிறிஸ்து கடந்து சென்றார்னு இருக்குது. அப்போ ஆபிரகாமுக்கு வந்து கர்த்தர் உடன்படிக்கை பண்ணும்போது சொல்றாரு, நான் உனக்கு சொன்னதை நான் செய்வேன் அப்படின்றார். யாக்கோபு கிட்ட கர்த்தர் உடன்படிக்கை செய்யும் பொழுது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நான் உனக்கு சொன்னதை செய்வேன், நான் உனக்கு சொன்னதை செய்வேன் அப்படின்றார். அப்போ இந்த பிரமாணம் வரும்போது என்ன நடக்குதுன்னா, இந்த ஜனங்க வந்து கர்த்தர் சொல்லும் பொழுது நாங்கள் செய்வோம் அப்படின்றாங்க. அப்போ தேவன் செய்ய வேண்டியதை நாங்கள் செய்வோம் அப்படின்றாங்க. அப்போ ஜனங்க எடுத்துக்கொள்ளும் பொழுது, ஓ அப்போ நீங்கள் தேவனுடைய ஸ்தானத்தை நீங்கள் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மோசே பார்த்துட்டு இது வரைக்கும் இருந்த உடன்படிக்கை ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் இருந்த உடன்படிக்கை ரெண்டு பக்கம் மாறுது. அப்போ ஜனங்க மேலேயும் தெளிக்கிறாரு, பலிபீடத்து மேலேயும் தெளிக்கிறார். இப்போ ரெண்டு பக்கம் உடன்படிக்கை மாறுது. இப்போ ஜனங்க கண்டிப்பாக தேவனுடைய வார்த்தையை நிறைவேற்றணும். தேவனுடைய வார்த்தை என்ன பண்ணணும்? நிறைவேற்றணும். பிரமாணம், தேவனுடைய வார்த்தை, அந்த நியாய பிரமாணத்தை ஜனங்க நிறைவேற்றணும். வேதம் சொல்லுது, நியாய பிரமாணத்தில் ஒரு கட்டளையில் மிஸ் ஆனால் கூட எல்லாவற்றிலையும் மிஸ் ஆயிடுவான். அதை பூரணமாக நிறைவேற்ற முடியாது. நல்லா தேவனுடைய பிள்ளைங்க கவனித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தர் சொன்னதை கர்த்தர் தான் நிறைவேற்றணும். இதுதான் கிருபை. அப்ப தேவன் சொன்ன வார்த்தைகள் நியாயப்பிரமாணம். இவர் சொன்னதை இவர் தான் நிறைவேற்றணும். அப்ப என்ன பண்றாரு? இயேசு கிறிஸ்துவே அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றும்படிக்காக 2000 வருடங்களுக்கு முன்பாக அந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றும்படிக்காக அவர் சொன்னதை செய்து முடிக்கும்படிக்காக பூமிக்கு இறங்கி வருகிறார்.
கிருபையும் சத்தியம் உள்ளவராய் இந்த பூமிக்கு இறங்கி வந்து அவர் சொன்னதை அவர் நிறைவேற்றி முடிக்கிறார். இதுக்கு முன்னாடி ஜனங்க நாங்கள் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் அதான் ஆண்டவர் பார்த்தாரு. எப்பா நியாயப்பிரமாணத்தை சுமந்துக்கிட்டு இருக்கீங்களே, வருத்தப்பட்டு பாரத்தை சுமக்கிறீங்களே, நீங்கள் எல்லாரும் என்கிட்ட என்ன பண்ணுங்க, வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன். இன்றைக்கி சபை பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் இதை சொல்லிக் கொடுக்கும்போது, இல்லையா நாங்கள் செய்வோம், நாங்கள் செய்வோம், நாங்கள் பண்ணுவோம், நாங்கள் எதனாலும் கர்த்தருக்கு செய்வோம், நாங்கள் அப்படி செய்வோம் இப்படின்னு கையை தூக்கி ஒப்பு கொடுங்க, கால் ரெண்டையும் தூக்கி ஒப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒப்பு கொடுத்துட்டு கடைசி என்னாச்சு? பின்மாற்றமாக போன கூட்டங்கள் தான் அதிகம். ஜனங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், கிருபனா என்னன்னா தேவன் சொன்னதை அவர் நிறைவேற்றி முடிக்க வல்லவர்னு விசுவாசிக்கிறத உண்மையான கிருபை. இது எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுடைய இருதயத்திலே கர்த்தர் கிரியை செய்கிறார். ஒரு மனுஷன் கிருபையை நம்பிட்டாம்னா அந்த கிருபை அவனை உயர்த்தும். ஒரு மனுஷன் அந்த கிருபையை நம்பிட்டானா பரலோகமே அவனுக்காக வேலை செய்யும். அதான் வேதம் சொல்லுது, இந்த கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதற்காக கர்த்தர் என்னை ஊழியக்காரனாக வச்சிருக்கிறார். நியாயப்பிரமாணம்னா என்ன? சிம்பிளாக சொன்னது, தேவன் சொன்னதை நான் செய்வேன், இதுதான் நியாயப்பிரமாணம். கிருபை என்ன சொல்லுது? தேவன் சொன்னதை தேவன் செய்வார், இதுதான் கிருபை. இது ரெண்டும் ஒன்று போல தெரியும். நியாயப்பிரமாணம் பார்க்கறதுக்கு நல்லது மாதிரி தெரியும், ஆனால் ரொம்ப டேஞ்சர். ஜனங்களுக்கு கிருபையின் சத்தியத்தை பிரசங்கிக்கும் பொழுது அவங்க பெரிய விடுதலை ஆவாங்க. எப்போ உன் பாவத்தை நீ சுமக்க முடியாது, கர்த்தர் சுமந்துட்டாரு, இதை அவர் செஞ்சிட்டாரு. உன் தரித்திரத்தை நீ சுமக்க முடியாது, கர்த்தர் சுமந்துட்டாரு. நீ பட வேண்டிய பாடுகளை, நீ பட வேண்டிய வேதனைகளை, நீ பட வேண்டிய பலவீனங்களை கர்த்தர் கல்வாரி சிலுவையிலே சுமந்து விட்டார். இதுதான் காஸ்பல். அவர் சொன்னதை அவர் செஞ்சு முடித்தார். இதுதான் கிருபை. இப்போ அவர் சொன்னதை நான் செய்வேன்னு இப்போ வரும்பொழுது தான் பிரச்சனையே வருது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு காரியத்தை எழுதி வச்சுருக்காங்க. எல்லா மார்க்கத்துலேயும் ரட்சிப்புக்கு என்ன செய்யணும்னு கேட்டால் எல்லா மதங்கள்லையும் இருக்குது. சில மதங்கள் கங்கையில் போய் குளிச்சுட்டு வரணும்னு இருக்குது. முஸ்லீம்களில் ஒரு 5 கட்டளைகளை ஃபாலோ பண்ணால் ஜும்மாத் போகணும், வருஷத்தில் ஒரு தடவை காபாக்கு சாவுறதுக்குள்ளே ஒரு தடவை போயிட்டு வந்துடணும், 5 வேளை தொழுகை கண்டிப்பாக பண்ணணும், குல்லா போடணும், லுங்கியை வந்து கெண்டைக்காலுக்கு கீழே கெண்டைக்காலுக்கு மேலே தான் ஏற்றி கட்டணும். ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டால் இதைத்தான் சொல்கிறாங்க எல்லா மதத்துலேயும். ஆனால் இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து கேட்குறாங்க, ஐயா நாங்கள் ரட்சிக்கப்படுகிறதுக்கு என்ன செய்யணும்? தேவனுக்கேற்ற கிரியை நடப்பிக்கும்படிக்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் அவர் சொல்றாரு, அவரை அனுப்பினவரை விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியா இருக்கிறது அப்படின்னு. அல்லேலூயா. ஏன் அவரை விசுவாசிக்கணும்? இதுதான் கிருபை. அவர் அனுப்பினது எதற்காக? அவர் சொன்னதை நிறைவேற்றுவதற்காக அந்த பூமிக்கு வந்தார். தேவன் சொன்னதை தேவன் நிறைவேற்றுவதற்காக அந்த பூமிக்கு வராரு. இது மிகப்பெரிய ஆச்சரியம், மிகப்பெரிய காரியம் அது. அதனால தேவனுடைய பிள்ளைங்க இதை மறக்கக்கூடாது. கிருபைனா என்ன? அவர் சொன்னதை அவர் நிறைவேற்றும்படிக்காக, வார்த்தையை வார்த்தை நிறைவேற்றும்படிக்காக வார்த்தை மாம்சமும் ரத்தமாக பூமிக்கு வந்தது.
கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராக இருந்ததுனால அந்த வார்த்தையை அவர் நிறைவேற்ற முடிந்தது. அப்போ இன்னைக்கு வந்து நாம் என்ன செய்யணும்னா, கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து அவர் சொன்னதை அவர் நிறைவேற்றுவார் இல்லையா? அது மாதிரி உங்களுக்குள்ளே இருந்து அவருடைய வார்த்தை என்ன சொல்லுதோ உங்களுக்குள்ளே இருந்து அந்த வார்த்தையை அவர் நிறைவேற்றுவார். மனுஷனுக்குள்ள தேவன் சொன்ன காரியத்தை நிறைவேற்றக்கூடிய வல்லமை மனுஷங்கிட்ட கிடையாது. ஏன்னா பைபிளில் இருக்கு, எல்லா மனுஷனும் தேவனுடைய மகிமையை இழந்திருக்காம்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லாரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமை இழந்துட்டாம்னு இருக்குது. அது மாதிரி ஆதியாகம புஸ்தகத்தில் இருக்குது, மனுஷன் சிறு வயது முதல் அவனுடைய எண்ணங்கள்ல இருந்து, சிந்தனைகள்ல இருந்து, நினைவுகள்ல இருந்து எல்லாம் பொல்லாதவைகளாக இருக்குதுன்னு இருக்குது. மனுஷன் சிறு வயது முதல் அப்படி இருக்கிறதுனால எந்த மனுஷங்கிட்டையும் நல்ல எண்ணம் கிடையாது. எந்த மனுஷனும் தேவனை தேடுற உணர்வுள்ளவன் உண்டோ என்று கர்த்தர் வானத்திலிருந்து கண்ணோக்கி பார்க்கிறாரு. தேவனை தேடுற உணர்வுள்ளவன் கூட பூமியில கிடையாது. ஏன்னா எல்லா மனுஷனும் பாவம் செஞ்சிருக்கிறான். அவன் பிறக்கும் பொழுதே பாவியா பிறந்திருக்கிறான். காரணம் அவன் செஞ்ச காரியம் கிடையாது, ஆதாம் செஞ்ச பாவத்தினால அவன் பிறக்கும் பொழுதே பாவியா இருக்கிறான். அதை மறந்துடக்கூடாது. அப்ப பிறப்பிலேயே பாவியா இருக்கிற மனுஷனுக்கு கர்த்தர் பேசும் பொழுது அந்த மனுஷன் என்ன சொல்லணும்னா, இந்த வார்த்தையை என்னையால நிறைவேற்ற முடியாது, காரணம் எனக்குள்ள அந்த வார்த்தையை நிறைவேற்றக்கூடிய வல்லமை இல்லை, அந்த வார்த்தையை நிறைவேற்றக்கூடிய தகுதி இல்லைன்னு சொல்லியிருக்கணும். ஆனா மனுஷன் என்ன சொல்றான், விழுந்து போனவன் நாங்க கர்த்தர் சொன்னதை செஞ்சிருவோம் அப்படிங்க. அது தவறு. அதனால ஆண்டவர் பார்க்கிறாரு, எல்லா மனுஷனும் பாவம் செஞ்சிட்டான், தேவனுடைய மகிமை இழந்துட்டான், எந்த மனுஷனும் தேவனுடைய வார்த்தையை நிறைவேற்ற முடியாது. கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறாரு, அந்தபடி நீதிமான் ஒருவனும் இல்லை, உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்கிறாரு, ஒருவனும் இல்லை. அதனால அந்த வார்த்தை என்ன பண்ணுது, மாம்சமாகி இந்த பூமிக்கு வருது. அந்த வார்த்தையை நிறைவேற்றும்படிக்கு, அந்த வார்த்தை நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றும்படிக்கு, இன்னொருத்தர் சொல்ல போனா அவர் சொன்னதை அவர் செய்யும்படிக்கு இந்த பூமிக்கு இறங்கி வருகிறார். அவர் நிறைவேற்றி முடிக்கிறார். கல்வாரி சிலுவையில சொல்றாரு, எல்லாம் முடிந்தது அப்படின்றார். அதனாலதான் சொல்றாரு, யார் ஒருத்தன் அவர் மேல விசுவாசம் வைக்கிறானோ, யார் அவர் எனக்காக அந்த வார்த்தையை நிறைவேற்றி முடித்தார், நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றி முடித்தார், யார் அந்த கர்த்தர் சொன்னதை கர்த்தர் நிறைவேற்றி முடித்தார், அவர் கல்வாரி சிலுவையிலே அதை செய்தார் என்பதை ஒரு மனிதன் முழுமையாக நம்பும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது, அது தேவனுக்கேற்ற கிரியை என்று வேதம் சொல்லுகிறது. மோசே வந்து ஆண்டவர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறாப்புல. என்ன கேட்குறாருன்னா, போய் அப்பா போய் எகிப்து தேசத்துக்கு போய் என் ஜனங்களை கூப்பிட்டு வானா. மோசே என்ன சொல்றாரு தெரியுமா? உமக்கு அனுப்ப சித்தமாக இருக்கிற யாரனாலும் அனுப்பும் அப்படின்னு. உமக்கு சித்தமா நீர் அனுப்ப யாரை சித்தமாக இருக்கிறாரோ அவரை அனுப்பும். இந்த வார்த்தையை சொன்னதுமே ஆண்டவருக்கு என்ன வந்துச்சு தெரியுமா? கோபம் வந்துருச்சு. ஏன் கோபம் வர்றது தெரியுமா? அவர் இந்த பூமிக்கு அனுப்ப சித்தமாக இருக்கிறது யாரை தெரியுமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை. அவர் சொல்றார், நான் பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்பட்டு வந்தேன். ஏன்னா அதுக்கு ஒரு டைம் இருக்குது, அந்த வார்த்தையை நிறைவேற்றுறதுக்கு டைம் இருக்குது, அவர் அனுப்புறதுக்கு நேரம் இருக்குது. ஆனா மோசே சொல்றாரு, நீர் அனுப்ப யாரை சித்தமா இருக்கிற அவரை அனுப்புங்க. ஆண்டவர் கோபம் வந்துருச்சு. அப்ப தேவன் அனுப்பப்பட வேண்டும். இன்னொரு இதுல தேவன் தேவனுக்குள்ளாக இருந்து வர வேண்டும். God came from God. தேவன் தேவனிடத்திலிருந்து வந்தார் தேவனுடைய வார்த்தையை நிறைவேற்றும்படிக்காக. இதுதான் கிருபையின் சுவிசேஷம். உங்களாலையும் என்னாலையும் பாவத்தை சுமக்க முடியாது. உன்னாலையும் என்னாலையும் வியாதியை சுமக்க முடியாது. உன்னாலே என்னாலையும் தரித்திரத்தை சுமக்க முடியாது. உன்னாலே என்னாலையும் பிரமாணங்களை சுமக்க முடியாது. உன்னாலே என்னாலையும் தேவனுடைய வார்த்தையை நிறைவேற்ற முடியாது. இது 100% சத்தியம். ஏன்னா மனுஷனுக்குள்ள பாவம் நிறைந்து கிடந்திருக்கு. சிறு வயது முதல் பொல்லாதவனாய் இருக்கிறான். அதனால தான் ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, என் பிள்ளைங்க எல்லாரும் மகிமை இழந்துட்டாங்க, அதனால நான் பூமிக்கு போய் பிள்ளைகள் மாம்சத்தை ரத்தத்தையும் உடையவர்களாக இருக்கிறது போல நான் என் பிள்ளைகளுக்காக மாம்சத்தை ரத்தத்தையும் உடையவர்களாக மாறி அந்த மனிதன் நிறைவேற்ற தவறின அந்த நியாயப்பிரமாணத்தை, மனிதனுக்கு நான் நிறைவேற்ற கொடுத்த அந்த நியாயப்பிரமாணத்தை, மனிதனுக்கு நான் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றி தவறின அந்த வார்த்தையை நிறைவேற்றும்படிக்காக நானே இந்த மனிதனாக அந்த பூமிக்கு வரேன் அப்படின்னாரு. எவ்வளோ பேர் விசுவாசிக்கிறீங்க? அந்த ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படிதல்னால தான் நாம் எல்லாரும் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். இதுதான் மிகப்பெரிய கிருபை. கிருபைனா இன்னைக்கு வசூல் பண்ணுற கூட்டத்தை தான் அதிகமாக பார்க்குறோம். அந்த gospel of grace, the prosperity அப்படின்னா ஏடிஎம் கார்டை சொருவு, பணத்தை ஃபுல்லாக அள்ளி கொட்டிட்டு போ அப்படிங்க. அது கிடையாது கிருபை, அது கிடையாது. வஞ்சிக்கப்பட்டு போகாதீங்க. கடைசி நாட்களில் கிருபையின் சத்தியத்தை உண்மையாகவே உணர்ந்து கொள்ள நினைச்சிங்கன்னா ஆண்டவர் உங்ககிட்ட பேசுகிறாரு. கிருபை என்ன தெரியுமா? நீங்கள் மரிக்க வேண்டிய பாவத்துக்காக அவர் மரித்தார். நீ பட வேண்டிய கஷ்டத்தை அவர் சிலுவையிலே பட்டார். அவர் உன்னுடைய துக்கங்களை ஏற்றுக்கொண்டார், உன் வியாதிகளை ஏற்றுக்கொண்டார், உன் வலிகளை ஏற்றுக்கொண்டார், உன் வேதனைகளை ஏற்றுக்கொண்டார், உன் பாவத்தை சுமந்தார், அதற்காக அடிக்கப்பட்டார். இதுதான் கிருபை, இதுதான் சுவிசேஷம். இயேசு கிறிஸ்து வேத வாக்கியங்கள் இப்படி மரித்து, வேத வாக்கியங்கள் இப்படி அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிரோடு கூட எழுந்தார். இதுதான் சுவிசேஷம். இதை தவிர வேற ஒரு சுவிசேஷத்தை வானத்திலிருந்து ஒரு தூதன் கொண்டு வந்தாலும், இல்ல வேற ஒரு அப்போஸ்தலன் பிரசங்கித்தாலும், வேற ஒரு பாஸ்டர் பிரசங்கித்தாலும், வேற யாரு பிரசங்கம் பண்ணாலும் அவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
Don't touch the law. நியாயப்பிரமாணத்தை தொட்டு பார்த்து விளையாடாதீங்க, அதை ஜனங்களுக்குள்ளே திணிக்காதீங்க. நீங்கள் சொல்லுங்கள், அந்த நியாயப்பிரமாணத்தை அவர் சொன்னதை அவர் நிறைவேற்றிட்டாரு சொல்லுங்கள், ஒரு பெரிய சமாதானம். அப்பா அப்பா அவ்வளோ பெரிய சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். இந்த நாளில் உங்களோடு கூட பேசின சத்தியத்தை நீங்கள் தொடர்ந்து தியானிங்க. பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது. இந்த சத்தியத்தை தொடர்ந்து சிலுவை மரணத்தை, அவருடைய தியாகத்தை, அவருடைய அன்பை, அவருடைய ரத்தத்தை, அவரை நீங்கள் கனப்படுத்தும் பொழுது, அவரை உயர்த்தும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மாறுறதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவருடைய முகங்கள் என்ன ஆகலை, வெட்கப்பட்டு போகவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா. ரெண்டு விதமாக கிறிஸ்தவ வாழ்க்கை வாழலாம், அது உங்கள் விருப்பம். பிரமாணத்தின்படியும் வாழலாம், கிருபையின்படியும் வாழலாம். ஆனால் நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்ந்தால் ரிசல்ட் இருக்குது, இல்லைன்னு கிடையாது. ஆனால் அந்த மகிமை ஒளிந்து போகக்கூடியதுன்ற வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் 1 கொரிந்தியர் புஸ்தகத்தில் 3வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா புதிய உடன்படிக்கையின் ஊழியம், பழைய உடன்படிக்கையின் ஊழியம் ரெண்டுமே சொல்லப்பட்டிருக்குது. மோசேயினுடைய முகத்தில் அவன் 40 நாள் பாஸ்டிங் இருந்து அந்த தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு வரும்பொழுது அவனுடைய முகங்கள் பிரகாசமாக இருந்தது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஜனங்க அதை பார்த்து பயப்படுதாங்க. அப்போ மோசே ஜனங்க பார்த்து பயந்தாங்கன்னுமே மோசே முக்காட போடுறாரு. அதுக்கு என்ன காரணம்னா, எப்பா மகிமைன்றது வெளியிலிருந்து வர்றது மகிமை கிடையாது, உள்ள இருந்து வெளியில வர்றது தான் மகிமை. அதனால இந்த மகிமை வந்து ஒளிந்து போகக்கூடியது, அதனால முக்காட போட்டான். ஆனா நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்து உள்ள நமக்குள்ள பிரகாசமாகி உள்ள இருந்து வேலை செய்கிறாரு, வெளியில வேலை செய்கிறாரு. பழைய ஏற்பாட்டு மகிமை வெளியில வேலை செஞ்சு, புதிய ஏற்பாட்டினுடைய மகிமை உள்ள இருந்து வேலை செய்யுது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. பிரமாணம் வெளியில இருந்து வேலை செய்யுது, ஆனா கிருபை உள்ள இருந்து வேலை செய்யுது. அதனால தான் பவுல் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்றார். இந்த புதிய மகிமை, இந்த கிருபையின் சத்தியத்தில் நீங்கள் நடக்கும் பொழுது உங்களுக்கே தெரியும், ஒரு ஆச்சரியத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். திரும்பவுமா உங்களிடத்துல இப்படிப்பட்ட காரியங்களை நான் பகிர்ந்து கொள்வதில் ரொம்ப ஆசைப்படுறேன். இன்னும் சில நாட்கள் கழித்து இந்த வேத தியானங்களை நம்ம பார்ப்போம். ஆமென்.